நடைபெற்று முடிந்த ஓட்ட நிகழ்வினை தொடர்ந்து மைதானத்திலே நடைபெற இருக்கின்ற நிகழ்வு தரமொன்று மாணவர்களின் வேடம் போடுதல் நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து இடைவேளை நிகழ்வான இசையும் அசைவும் நிகழ்வு. எனவே இந்நிகழ்விலே பங்கு பெற்றுகின்ற மாணவ மாணவிகளே விரைவாக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி சரி நடந்து வாங்க.
வெற்றி பீடம் நிற்கின்ற வீரர்களுக்கான சான்றிதழை வழங்கி கௌரவிக்குமாறு இன்றைய நிகழ்வின் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற முள்ளியான் கிராம சேவையாளர் திரு கிருஷ்ணபிள்ளை சிவகுமார் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
அங்க போகணும். நில்லுங்க.
லைன் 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 லைன்ல வரணும்.
The grade one students are ready to perform their fancy dress competition. தரம் ஒன்று மாணவர்கள் வேடம் போடுதல் போட்டியிலே இப்பொழுது தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய வேடதாரிகளே, நீங்கள் தங்களுடைய விருந்தினர்கள் இருக்கின்ற இடத்துக்கு நேரே நேரே அங்கே இலங்கை ஆசிரியர்கள் உங்களுக்காக ஒலி வாங்கி வி ஏ அசாலி விமான பணிப்பெண்ணாகவும், பி ஏஞ்சலினா புற்றுநோயாளராக போலீஸ் அதிகாரியாகவும், P Akshana Bharathi, we Varsha R ரோஹானாகவும் வெளியிடுவதாகவும் உங்களை விட்டு சென்றால் ஏனென்றால் இந்த மருதங்கேணி கோட்டை.